அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. இப்போ திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பேஸ் பண்ணி ஆன் ரோடு லேஅவுட்டுக்காக நிறைய பேர் கேட்குறாங்க. இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை NHல பாத்திமா நகர்ல ஆன் ரோட்ல போட்டுக்கிறது தான் ஈசா சிக்னேச்சர் சிட்டி. நம்ம சிட்டி ஆன் ரோடு சைட்டுனாலும் 1875 ரூபாயிலிருந்து 2000 பட்ஜெட் வரைக்கும் போட்டிருக்கோம். இந்த ஆன் ரோட் சைட்ல இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா compound wall, concrete road, EB line, solar light, பார்க்குன்னு எல்லா அம்யூனிட்டிஸோட பண்ணியிருக்க சைட் தான் நம்ம ஈசா சிக்னேச்சர் சிட்டி. இந்த மாதிரி சைட்டை வந்து நீங்க பாத்தீங்கன்னாவே மேக்சிமம் பாத்தீங்கன்னா சென்னையில தான் இந்த மாதிரி லேஅவுட்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. இங்க திருச்சியில வந்து இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல யாரும் அவ்வளோக்கா பண்ணதில்லை. நீங்க ஒரு தடவை சைட் வந்து பாருங்க. இப்படி ஒரு சைட்டு நம்ம மிஸ் பண்றமே நினைப்பீங்க. ஏன்னா அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ரெடி பண்ணிருக்க சைட் தான் நம்ம ஈசா சிக்னேச்சர் சிட்டி. அதுவும் ஆன் ரோட்லேயே இருக்கனால நம்ம சைட் பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா government engineering college, polytechnic, Rane, TVS, triple IT எல்லாமே நம்ம சைட் பக்கத்துல இருக்கு. பஸ் ஸ்டாண்டும் நம்ம 15 மினிட்ஸ்ல நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்துருது. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், இல்ல ஒரு ரெசிடென்சியலுக்கு நம்ம மூவ் பண்றோம்னாவே உடனே ஹை க்ரோத் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் மார்ச்ல இருந்து ஓபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நீங்க பிளாட் புக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுலயே சடன் பூமிங் இருக்கும். இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.